சாயீஸ்வரா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, நான் எல்லோரும் டீ காஃபி சாப்பிட்டுன்னு கேட்கறது தவிர நம்ம காலையில் எப்போவுமே ஒரு ஒரு மாதம் பூசணிக்காய் ஜூஸ், பூசணிக்காய் ஜூஸ், பூசணிக்காய் ஜூஸ். நேற்று காலைல பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டேன். அப்புறம் என்ன சாப்பிட்டேன்னா, என்ன சாப்பிட்டேன் சொல்லு? நான் பொழுது நேற்று என்ன சாப்பிட்டேன்?
தோசை மட்டும்தான், ரெண்டு தோசை அவ்வளோதான்.
ம் அங்கே சொ நான் பேச உங்களுக்கு கேட்காது, அங்கே பேச உங்களுக்கு பேசுவாங்க. ரெண்டே ரெண்டு தோசை மட்டும்தான் நேற்று பொழுது அன்றைக்கும் ஜூஸ் என்ன சாப்பிட்டேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு அவ்வளோதான்.
நைட்டு நைட்டு கூட சாப்பிடலங்க.
நேற்று ஃபுல்லாக ரெண்டு தோசை மட்டும்தான் நம்மளுக்கு, அவ்வளோதான். இன்றைக்கி அதே மாதிரி இருந்தலான்னு பார்க்குறேன். அவனுக்கும் ஒரு என்ன பண்ணுறதுங்க, நம்ம உடம்பு நம்ம இழைக்கணும் இல்லையா? காலைல பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக உடம்பு பாடி அழகாக குறையுது, சூப்பராக குறையுது. இப்போது ஒரு பத்து பதினோரு ப கிலோ குறைஞ்சதால கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க முடியுது. அதான் உண்மை. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, ஆனால் பூசணிக்காய் ஜூஸ் உண்மையில உடம்புக்கு நல்லதான்ட்டு. ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லா வெயிட் லாஸ் ஆகும். எனக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தொப்பை தான் கொஞ்சம் கம்மியாகல. இந்த தொப்பை மட்டும் இந்த இடத்துல கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுதான் பாடுபட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றது. நேற்று ஃபுல் டே வெறும் ரெண்டு தோசை சாப்பிட்டு வேலை நிறுத்திட்டேன். இப்போ ஒரு பூசணிக்காய் சாப்பிட்டேன்னு வச்சுங்க. நேற்று நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஆனால் பூசணி உண்மையிலுமே சொல்கிறீங்களா சும்மா சொல்கிறீங்களா சொல்லு. அது நான் மற்றவங்களை பார்த்தா கற்றுக்கினேன். பட் உண்மையிலுமே வந்து இது சாப்பிட்டு வெயிட் லாஸ் ஆகிருக்கு, உண்மைதான். ஒரு பூசணி எடுத்து விதையெல்லாம் தட்டி போட்டு அந்த சதையை மட்டும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து இப்போது இது சாப்பிட்டு அப்படியே எங்கே போகிறேன்னா மயிலாப்பூர். மயிலாப்பூரில் ஒரு டெலிவரி கொடுக்க சொல்லிக்கிறாங்க. நான் தான் பத்து கிலோமீட்டருக்கு தான் நான் வரணும்னு சொல்லியிருந்தேன். மயிலாப்பூரில் லொக்கேஷன் அமைச்சிருக்காங்களா?
ஆ, இல்லைங்க, அட்ரஸ் தான் இருக்கு, அனுப்ப சொல்கிறேங்க.
லொக்கேஷன் அமைச்சா தான் நம்ம போக முடியும். ஒரு பிரதர் நேற்று த கீழ்கட்டுறேன் பள்ளிக்கரணை கொடுத்தேன், சூப்பராக இருந்துச்சு. நிறைய வீடியோ போட்டிருக்காரு, அந்த வீடியோ காமிக்கிறேன். நீங்களும் டெய்லி பூசணி ஜூஸ் சாப்பிடுங்க. குண்டாக இருக்கவங்க சாப்பிடுங்க, ஒல்லியாக இருக்கவங்க சாப்பிடாதீங்க. அவ்வளோதாங்க. கட் பண்ணி போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் தயிர். ஆக்சுவலாக தயிர் போட்டாலும் சாப்பிட முடியுது. கொஞ்சோண்டு தயிர், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். நல்லா தண்ணியாக அரைச்சி விட்டு சாப்பிட வேண்டியதுதான். உடம்பு அவ்வளோ ஹெல்த்தி. ஒரு நிமிஷம் இருங்க, அவ்வளோதாங்க. போட்டு அரைச்சிடலாம்.
ஓகே, குண்டாக இருக்கிறவங்க இலக்குன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஒரே வழி வெண் பூசணி ஜூஸ் தான். கொஞ்சோண்டு தயிர் உப்பு போட்டு அரைச்சி விட்டா செம்மையாக இருக்குது. இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாம் போடலாம். நம்மளை அந்த ஃப்ளேவர் பிடிக்காது. வாங்க பூசணி ஜூஸ் சாப்பிடலாம். சாப்பிட்டு மயிலாப்பூர் கிளம்பணும். குளிச்சுட்டு கிளம்பிடுவேன். கிளம்பிட்டேன். என்னென்ன கொடுக்கணும் சொல்லி திரும்ப கொடுத்துட்றேன். என்னென்ன இருக்குது? இது என்னது? மிளகாத்தூள், வெய், சாம்பார் தூள், ரசத்தூள் கேட்டாங்களா? இது எவ்வளோ? கால் கிலோ, கால் கிலோ, கால். சரி, மூணு தூள் வச்சிரு. நான் கிளம்பிட்டேன் இப்போது. ம் நேராக மயிலாப்பூர் போயிட்டு அப்படியே விக்கி கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ம் மயிலாப்பூர் வந்துட்டேன். இங்கே ஒரு டெலிவரி. நம்ம சிஸ்டர் தான் இங்கே இருக்காங்க ஒருத்தங்க. எல்லாம் பிரதர் சிஸ்டர் தானே. உள்ளே போயிட்டு வரலாம். இங்கே தான் இந்த வீடு தான் நினைக்கிறேன். போய் டெலிவரி கொடுத்து வரலாம். ஓகே. ஆ அவ தாராளங்க. அவ கொரியர் கொடுக்க வந்துட்டேன். உள்ளே பார்த்தா எங்கள் அம்மா மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க. அங்கே பாருங்க. நல்லா இருக்கீங்களா?
என்ன கேட்குறீங்களா? நல்லா இருக்கேன்.
உங்களா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அப்படியே எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்கு. என் சூரியகிட்ட எடுத்துகிட்டு போய் காமிச்சா அம்மா அம்மான்னு கேட்குறாங்க.
ஆ, அப்படியா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
பாருங்க, கொரியர் இருக்கிறவங்களுக்கு பாதாம் மில்கெல்லாம் தராங்க. ரொம்ப ரொம்ப thanks.
ம், சரி.
Okay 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 okay. இன்னைக்கு வந்து கொரியர் டெலிவரி பண்ண வந்தேன். இவங்க எங்கள் அம்மா மாதிரியே இருக்கிறாங்க. இவங்க வேறு லெவலில் சமையல் பண்ணுவாங்க. இருந்தாலும் மிளகாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் என்கிட்ட வாங்கி பார்த்துட்டு எப்படின்ட்டு வீடியோ போடுறேன், வாய்ஸ் ஒன்று கொடுக்குறேன் சொல்லிக்கிறாங்க. நம்ம எங்கள் அம்மா தான் எங்கள் பாஷையில் பேசுகிறேன். அம்மா மீ ஜீல உசு அல்ல ஹந்தாசி கெத்தி சம்பாரசி கெத்தி கோணசேமி சங்கோ மீ கண்டிப்பாக thanks ஓகேயா?
ஆ, சரி சரி. ம். சங்குஸ். okay, சங்குஸ். ஆ, ஓகே, சங்குஸ்.
எதுவும் புரியல உங்களுக்கு? என்ன சொன்னேன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதை சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னேன்.
சரி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சூரிக்கு வந்து இங்கே பாருங்க.
இது சூரி கொடுத்துருங்க.
சூரி, ஆ சூரிகிட்ட பேசுங்க.
நான் ஒன்றும் கொடுக்கல பெருசாக. வந்து சூரி तो अभी के बादाम मुंदरी तो अभी निंग निंग करेंगे केळो केळो ದಿರಿಸಿ ಎಲ್ಲ ಅವಟನ್ಕ ಎಲ್ಲ ಥೋಡಿ ಖಾವ್.
சூரிகிட்ட என்ன பேசுனா பேசுங்க. ஆ ஆ Okay, thank you.
ಹ್ಞೂ,
அதாவது சூரிக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா? வாழைப்பழம் இது கொடுத்துருக்காங்க, டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆட்டுவாங்களா வாழைப்பழம், அது கொடுத்துருக்காங்க.
சரி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம், சரி.
போயிட்டு வந்து ஆ ஜீரோஸ்.
ம், சரி.
ஓகே, அங்கேருந்து நேராக டெலிவரி கொடுத்துட்டு வெக்கி கடைக்கு போனால் அவர் இல்லை, கடை மூடி இருக்கு. சரி, இப்போ எங்கே வந்துன்னா சரவணா ஸ்டோர். நம்மளோட red colour shirt, white colour pant எடுக்கணும். தங்கைக்கோர் கீதம் படத்தில் தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி ஒரு சாங் வரும். அதில் T Rajendar sir red colour shirt போட்டிருப்பார். அதை வாங்கி ரெண்டு பாக்கெட்டு, இந்த இடத்துல லூப்பு, காலர் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், தைக்கணும். சரி, red shirt red colour shirt எடுக்கலான்ட்டு நான் இடத்துல பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல. சரி, ஒரு மெட்டீரியல் எடுத்து தச்சிடலான்ட்டு வந்திருக்கேன். சரவணா ஸ்டோர் வந்திருக்கேன். உள்ளே போய் ரெட் கலர் ஷர்ட் இருக்கான்னு பார்க்கலாம். விட்டு இருந்தால் கூட போதும். அஞ்சாவது மாடி வந்துட்டேன். ஆக்சுவலாக மூணாவது மாடியாக அந்த ஷர்ட்டெல்லாம் ஒன்றாவது மாடி. பேண்ட் வந்து இது ஐ மீன் ஊஞ்சல் எடுக்கலாம்னு வந்தேன். அது இருக்கான்னு பார்க்கலாம்.
இந்த மிளகா தனியெல்லாம் வறுத்தா அது போடுறது ஒரு பெரிய ஒரு கவர் ஒன்று, அதை தேடிட்டு இருக்காங்க ஒன்று. அடுத்து வந்து கூடை, இந்த கூடை ஒன்று அறுந்து போச்சு ரெண்டு. அடுத்து ஒரு ரெட் கலர் ஷர்ட் வாங்கணும், ஒயிட் கலர் பேண்ட் வாங்கணும். சரி, வர வழி தானே சரவணா ஸ்டோர் உள்ளே வந்துட்டேன். சுற்றி சுற்றி தேடுறேன் கடையில், இப்போ தான் கூடை கிடச்சிது. அதில் எந்த கூடை நல்லா இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஈஸியாக அறுந்து போய்ட்ற மாதிரி தான் இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது. எழுபது ரூபா தாங்குமா இது? பாலுக்கு அறந்துச்சுன்னா ரொம்ப போய்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாங்கலாம் பாருங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. பால் பாக்கெட் போடுறது, மாவு பாக்கெட் போடுறதுலாம் அது கூட அறந்தே போச்சு. சரி எடுத்துக்கலாம், இது நல்லாயிருக்கு. உள்ள குழந்தைக்கு தொட்டில் பார்க்கணும். ஏற்கனவே ஒரு தொட்டில் இருந்துச்சு, நான் போட்ட ஆட்டம் நல்லா தூங்கிடுவான். அந்த தொட்டில் இருக்கான்னு பார்க்கலாம். நைட்டில் கலர் கலராக இருக்குது. இது எவ்வளோ? இது முப்பத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி நைட்டில் வாங்கிக்கலாம், அழகாக இருக்குது.
சார்ஜ் இருக்கு. ஓ, ஓகே ஓகே. ரெட் கலர் தெரியுமா? தெரியாது. Three fifty four.
எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கு. நைட் லேம்புக்கு வாங்குறது நிறைய வாங்கலாம், டைம் தான் இல்லை. இது ஒன்று வாங்கியிருக்கேன், கூடை ஒன்று வாங்கியிருக்கேன், தொட்டில் ஒன்று வாங்கணும், ஷர்ட் ஒன்று வாங்கணும், பிளாஸ்டிக் ஒன்று வாங்கணும், அவ்வளோதான். நியூ பார்ன் பேபி கலெக்ஷன்ஸ். கொஞ்சம் தொட்டில் கொஞ்சம் பெருசாக இருந்தால் வரோம், வளர்ந்துட்டான் பேரன், இருக்கான்னு பார்க்கலாம், இருந்தால் வாங்கிடலாம். லாஸ்ட் டைம் இங்கே தான் தொட்டில் என் பையன் வாங்கணும்னு சொன்னான் போல். சரி, கொஞ்சம் பெருசாக இருக்கான்னு பார்க்கலாம். இதுதான் ஓகே, இது மாதிரி தான் இருக்குது. பட்டு கொஞ்சம் ஒரு வயசு ஆயிடுச்சு. என் பேரன் ஒன்றரை வயசு, ஒன்றே கால் வயசு ஆகுதுமா? என்னம்மா
வெயிட் தாங்காது. இது நாட்டு வந்து சின்ன பாப்பாக்கு தான். ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு வயசு வரைக்கும் யூஸ்.
அந்த ஒரு வயசு ஒன்றே கால் வயசு தான் ஆகுது பேரனுக்கு, பத்தாதான்?
இந்த நூல் வந்து வெயிட் தாங்காது.
ஓ அப்படியா?
இது ஓகே தான், இது நல்லா இருக்கும். இது வந்து வெயிட் உட்கார உட்கார பிஞ்சிட்டு வந்துடும்.
வேறு எதனா நூல் போட்டால் நிற்கும்ல? வேறு எதனா நூல் போட்டால்
நீங்கள் வீட்டில் வேணா வேணா நாட்டு தான் வச்சு
இதுவும் நிற்காது.
இது நிற்கும். இது வந்து நியூ பார்ன் பேபிக்கு.
ஓ நியூ பார்ன் பேபியா? என் பேரனுக்கு பத்தாது. சரி சரி, ஓகே ஓகே. ஒன்று தான் இருக்கா இது? அது எதுனா இருக்கா பாருங்கள். வேறு எதனா கலர் இருந்தால் கொடுங்க. மற்ற அந்த அந்த தங்கச்சியை கேளுங்க. இதில் வேறு எதனா பீஸ் இருக்காமா? ஒன்று தான் இருக்கா? இது அழுக்காக இருக்கா? சரி ஓகே விடுங்க. வேறு எதனா ஃப்ளோரில் இருக்கா? இல்லை. ஓகே, கடைசியில் ஊஞ்சல் கிடைக்கவே இல்லை. ஆன்லைனில் தான் நான் பார்க்கணும். சரி, நேரில் பார்த்து வாங்கலாம்னா ஒரு பீஸ் தான் இருக்குது. வேறு எதனா பீஸ் தான் வாங்கலாம் பார்த்தா முடியல. சரி ஓகே, நம்மளோட ஷர்ட் வாங்கி போயிடலாம். ஆக்சுவலாக குழந்தைக்கு நான் இந்த சைக்கிள் வாங்கினது, இந்த இந்த இது இந்த டப் வாங்கினதெல்லாம் இங்கே தான். இது இங்கே நல்லாயிருக்கும். பட் நம்ம லக்கு இன்றைக்கி கடையில் பாருங்கள். சரி ஓகே, வேறு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இவ்வளோ ஷர்ட் இருக்குது, இவ்வளோ பிட்டுலேயே அந்த ரெட்டு காணும். இந்த மாதிரி பீஸில் எடுப்பாங்க இல்லையா, ஷர்ட்டிங் பிரிண்டட் ஃபேப்ரிக்ஸ். இல்லை இல்லை ஒரு பிளைன் ரெட்டு ஒரு இல்லை பாருங்க. T R sir red colour shirt போட்டு ஒயிட் கலர் பேண்ட் போட்டிருப்பாரு. தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சிங்க, தேடி தேடி பார்க்குறேன், இல்லை இல்லை இவ்வளோ துணி இருக்கு, ஆனால் ரெட்டு இல்லை. நம்ம லக்கு பாருங்கள், ஊஞ்சலும் காணும். இது ஐ மீன் பிளாஸ்டிக் கவரும் இல்லை, கடைசியில் ஷர்ட்டும் இல்லை. அந்த பிட்டு என்ன தச்சுட்டா. சரி ஓகே, சாப்பிட்டீங்களா? Okay okay. நம்ம நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள், இவ்வளோ தொல்லை வந்துட்டு இந்த நைட் லேம்பும் கூட தான் கிடச்சதே தவிர ஒரு ரெட் கலர் கிடைக்கவே இல்லை. ஓ பிட் இருக்குது, இவ்வளோ பிட் இருக்குது, ஒரு ரெட்டு கலர் இல்லை பாருங்கள். பியூர் ரெட்டு, ரத்த கலரில் இருக்கணும். தச்சப்போ தான் அதை காணும் ஃபுல்லாக. கனகாம்பர கலரில் இருக்குது. நம்ம லக்கு அவ்வளோதான். கடைசியில் இவ்வளோ தொலை வந்து ஒரு ஷர்ட் கிடைக்கல, பேண்ட்டு கிடைக்கல, ஒரு ஊஞ்சல் கிடைக்கல. சரி போகலாம் வாங்க. ஒரு கூடை நைட்டில் தான் வாங்கினேன், அவ்வளோதான்.